2024 tnpsc எக்ஸாமில் கேட்கப்பட்ட Science ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சைலம் திசு டேஸால் ஆனது. ட்ரக்கீடுகள், நார் செல்கள், துணை செல்கள். ட்ரக்கீடுகள், வெசல்ஸ்கள், சல்லடை செல்கள். ட்ரக்கீடுகள், பாரன்கைமா, நார் செல்கள் மற்றும் துணை செல்கள். ட்ரக்கீடுகள், நார் செல்கள், வெசல்ஸ்கள் மற்றும் பாரன்கைமா. சைலம் திசு டேஸால் ஆனது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி, ட்ரக்கீடுகள், நார் செல்கள், வெசல்ஸ்கள் மற்றும் பாரன்கைமால் ஆனது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சுண்ணாம்பு நீரை பால் போல் மாற்றும் வாயு. நைட்ரஜன், நீராவி, கார்பன் டை ஆக்சைடு, ஆக்சிஜன். சுண்ணாம்பு பால் போல் மாற்றும் வாயு. ஆன்சர் வந்து என்னன்னா option C, carbon dioxide. Next question, மாணவர்களிடையே அறிவியல் மனப்பான்மையை எவ்வாறு வளர்ப்பது? மாணவர்கள் கூடுதல் பயிற்சி அளித்தல், மாணவர்களை கேள்வி கேட்கவும் அதற்கு பதிலினை கண்டறியவும் ஊக்குவித்தல், அன்றாட வாழ்வில் அறிவியல் முறைகளை பயன்படுத்த ஊக்குவித்தல், அவர்கள் நன்கு தயாரிக்கப்பட்ட அறிவியல் பாடப்பொருளினை வழங்குதல். கூடுதல் பயிற்சி, கேள்வி கேட்கவும் பதிலளிக்கவும் ஊக்குவித்தல், அறிவியல் முறைகளை பயன்படுத்த ஊக்குவித்தல், நன்கு தயாரிக்கப்பட்ட பாடப்பொருள். இந்த நாலுல எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி, 2 3 மட்டும்தான் சரி. அறிவியல் மனப்பான்மை வளர்க்கும். இது ரெண்டும் எக்ஸாம் பேசிஸ்ல மனப்பாடம் பண்றதுக்கும் அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து மனப்பான்மையை உருவாக்காது. நெக்ஸ்ட் கொஸ்டின், செயல்வழி கற்றல் கருத்தினை முதலில் அறிமுகப்படுத்தியவர்? Froebel, Elson, Feldman, Jean Jacques Rousseau. செயல்வழி கற்றல் கருத்தினை அறிமுகப்படுத்தியவர். ஆன்சர் வந்து என்னன்னா option D, Jean Jacques Rousseau. Next question, கீழ்காணுவற்றுள் தவறான கூற்று எது? மழைத்துளி பூமியை நோக்கி விழும் பொழுது மேல் நோக்கிய காற்று இழுவிசை அதிகரிக்கும், சுழி முடுக்கத்துடன் வரும், மொத்த விசையின் மதிப்பு சுழியுடன் வரும், முற்று விசை வேகத்தின் மதிப்பு சுழியாகும். ஒரு மழைத்துளி மேலிருந்து கீழே விழுகும்போது இந்த நாலுல எது தவறான கூற்றம் கேட்டு ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ, முற்று திசை வேகத்தின் மதிப்பு சுழியாகும். இது தவறு. முற்று திசை வேகம் சுழியா இருக்காது, அது ஒரு சம் வேல்யூவா இருக்கும். மற்றதெல்லாம் சரிதான். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலஸ் என்பவரின் ஆக்கத்திறன் கோட்பாட்டின் கீழ்காணும் 4 படிகளை வரிசைப்படுத்துக. உள்வளர்ச்சி, உள்ளொளி தோன்றல், ஆயத்தம், சரிபார்ப்பு. வேலஸோட ஆக்கத்திறன் கோட்பாடு படி வரிசைப்படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா ஆயத்தமா இருக்கிறது, ப்ரிப்பரேஷன். செகண்ட் இன்குபேஷன், உள்வளர்ச்சி. அடுத்து உள்ளொளி தோன்றுதல், இலுமினேஷன். தென் ஃபைனலா சரிபார்த்தல். ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 3124. 3124. Option A is the right answer.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கேரஜின், டயமோட்டைன், ஹெல்ப்ஸ், அல்ஜினிக் அமிலம், கொதிகலன் காப்பு பொருள், பல்படிமம், ஐரிஸ் பாசி, பழுப்பு. கேராஜினா ஐரிஸ் பாசி, டயட்டோமைட் கொதிகலன்களின் காப்பு பொருள், ஹெல்ப்ஸ் வந்து பழுப்பு பாசி, அல்ஜினிக் வந்து பல்படிமம். ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 3142, 3142, option D is the right answer. Next question, குளிர்கால உறக்க நிலையில் விலங்குகள் இருக்கும்போது கீழ்கண்ட எண் நிலை நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஆக்சிஜன் நுகர்வு விகிதம் குறைக்கப்படுகிறது, விலங்குகளின் இதய துடிப்பு அதிகரிக்கிறது, உடல் வெப்பநிலை சுற்றுச்சூழல் வெப்பநிலையை விட 1 டிகிரி டு 2 டிகிரி கீழே குறைகிறது. குளிர் உறக்க காலத்துல என்ன நிலை நடக்கும்? ஆக்சிஜன் நுழைவு விகிதம் குறைக்கப்படும், சரிதான். விலங்குகளின் இதய துடிப்பு அதிகரிக்காது, குறையும். விலங்கோட இதய துடிப்பு வந்து மெல்ல மெல்லமா குறைய ஆரம்பிக்கும். உடல் வெப்பநிலை 1 to 2 decrease கீழே குறையும், இதுவும் சரிதான். இப்போ ஆன்சர் 1 3 மட்டும் சரியானவை. Option B is the right answer. Next question, பின்வருவனவற்றுள் எது உலகின் மிகப்பெரிய சூழல் மண்டலம்? பாலைவன சூழல் மண்டலம், கடல் சூழல் மண்டலம், புல்வெளி சூழல் மண்டலம், வனச்சூழல் மண்டலம். உலகின் மிகப்பெரிய சூழல் மண்டலம். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி கடல். ஆமா, ஆப்வியஸ்லி பூமியில அதிக பரப்பான அளவு கடல் இருக்கு. கடல்ல இருக்கிற உயிரினங்கள் அதோட சூழ் மண்டலம் வந்து ரொம்ப பெருசு கம்பேரிட்டிவ் நிலப்பரப்புல இருக்க சூழ் மண்டலங்களோட. நெக்ஸ்ட் கொஸ்டின், பனிக்கட்டி உருகும் போது அதன் பருமன் குறைவதற்கான காரணம். பனிக்கட்டியின் நான்முகி படிக கட்டமைப்பு பகுதியளவு குலைவதால், ஹைட்ரஜன் பிணைப்பு உருவாவதால், நீர் ஆவியாக தொடங்குவதால், இவற்றில் ஏதுமில்லை. பனிக்கட்டி உருகும் போது ஏன் பருமன் குறையும் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ பனிக்கட்டியின் நான்முகி படிக கட்டமைப்பு பகுதியளவு குலைவதால். நெக்ஸ்ட் கொஸ்டின், நீர்க்கசிவு இதன் மூலம் நடைபெறுகிறது. ஹைடதோடு, லென்டில் செல், இலைத்துளை, கியூட்டிக்கிள். நீர்க்கசிவு இதன் மூலம் நடைபெறுகிறது. ஆன்சர் வந்து என்னன்னா ஹைடதோடு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தாவரங்களில் வெலமன் திசுவின் முக்கிய பணி. உணவுப் பொருட்களை சேமிப்பது, காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சுவது, உணவுப் பொருட்களை தயாரிப்பது, உணவுப் பொருட்களை கடத்துவது. வெலமன் திசுவின் முக்கிய பணி.
ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி, காற்றிலிருந்து ஈரப்பதத்தை உறிஞ்சுவது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அணுக்களை ஒன்று சேர்ப்பதன் மூலம் நானோ பொருட்களை உருவாக்கும் முறையை இவ்வாறு அழைக்கலாம். மேல் கீழ் அணுகுமுறை, கீழிருந்து அணுகுமுறை, குறுக்கு அணுகுமுறை, மூளைவிட்டு அணுகுமுறை. அணுக்களை ஒன்று சேர்ப்பதன் மூலம் நானோ பொருட்களை உருவாக்கும். ஆன்சர் வந்து என்னன்னா கீழிருந்து அணுகுமுறை, bottom up approach. Next question, பொறுத்துக. அனிலோஃப்ரெடமி 2,4D, zinc phosphate, parathion, களைக்கொல்லி, எலிக்கொல்லி, பூஞ்சைக்கொல்லி, பூச்சிக்கொல்லி. அனிலினோஃப்ரெமைடன்கள் வந்து பூஞ்சைக்கொல்லி, 2,4D வந்து களைக்கொல்லி, ஜிங்க் பாஸ்பேட் வந்து எலிக்கொல்லி, ஃபெராத்தியன் வந்து பூச்சிக்கொல்லி. ஸோ அப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 3124, 3124, option A is the right answer. நிறக்குருட்டு நோய் என்பது டேஸ் நோயாகும். இரும்புச்சத்து குறைபாடு, காற்று வெளி தொற்று, விட்டமின் குறைபாடு, பாரம்பரியம் சார்ந்து. Colour blindness is a dash disease. Answer வந்து என்னன்னா நிறக்குருட்டு நோய் என்பது பாரம்பரியம் சார்ந்த நோயாகும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வெட்டுக்கிளியை கட்டுப்படுத்துவதில் மிகவும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்ட உயிர் பூச்சிக்கொல்லி எது? Metarhizium acridum, Bacillus thuringiensis, Trichoderma viride, Pseudomonas fluorescens. வெட்டுக்கிளியை கட்டுப்படுத்தும் உயிர் பூச்சிக்கொல்லி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ மெட்டாரைசியம் அக்ரிடம். 64 கிராம் எடையுடன் கூடிய உலகின் மிக குறைந்த எடையுள்ள இந்தியாவில் ஏவப்பட்ட செயற்கைக்கோளானது? Kalpana sat, Kalam sat, Kavyan sat, Kasat sat. உலகின் மிக குறைந்த எடையுள்ள செயற்கைக்கோளின் பெயர். ஆப்ஷன் வந்து என்னன்னா ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி கலாம் சாட். நமது உடலில் டேஸ் அதிகம் உருவாவதால் மார்பக புற்றுநோய் உருவாகிறது. Melatonin, diapause, serotonin, adrenaline. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ மெலட்டோனின். டேஸ் என்பது ஒரு மாறும் செயல்முறையாகும். இதன் மூலம் ஒரு உயிரினம் அதன் உள் சூழலை வெளிப்புற சக்திகளிடம் இருந்து தொந்தரவுகள் இருந்த போதிலும் பராமரிக்கிறது, கட்டுப்படுத்துகிறது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஹேமியோஸ்டசிஸ். ஹேமியோஸ்டசிஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் வங்காள பயங்கரவாதி என அழைக்கப்படுவது எது? பாசிப்பூக்கள், ஐகோர்னியா தாவரம், உயர்ந்த உயிரியல் ஆக்சிஜன் தேவை, ஊட்ட வளம் மிகுத்தல். வங்காள பயங்கரவாதி. ஆன்சர் வந்து என்னன்னா ஐகோர்னியா தாவரம். சோப்பு குமிழ்களில் வண்ணம் தோன்றுவது ஒளியின் டேஸ் பயன்படுகிறது. எதிரொலிப்பு, ஊடுருவல், குறுக்கீட்டு விளைவு, விளிம்பு வளைவு. சோப்பு குமிழில் வண்ணம் தோன்றுவது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஒளியின் குறுக்கீட்டு விளைவு. பின்வருவனவற்றுள் எது ஈர இயல்பு புரோட்டிக் அயனியாக செயல்படும்? H2CO3 S2 PO4 3 HS-. ஈர இயல்பு புரோட்டிக் அயனி. ஆன்சர் வந்து என்னன்னா HS-. பின்வருவனவற்றுள் பெட்ரோல் விளை பொருட்களில் எது துருத்தடுப்பான் சேர்க்கை பொருளாக செயல்படுகிறது? ஆல்கைல் நைட்ரேட்டுகள், அமினோ ஆல்கைல் பாஸ்பேட்டுகள், ஜிங்க் டயத்தோயிட் பாஸ்பேட்டுகள், எத்திலீன் கிளைக்கால். துருத்தடுப்பான் சேர்க்கை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி அமினோ ஆல்கைல் பாஸ்பேட்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், அறிவியல் உணர்வின் 6 தூண்களில் ஒன்று அறிவியல் வளர்ச்சி, அறிவியல் செயல்பாடு, அறிவியல் இயக்கம், அறிவியல் மனப்பான்மை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி அறிவியல் மனப்பான்மை. நெக்ஸ்ட் கொஸ்டின், COVID-19 வைரஸில் எந்த மரபு பொருள் உள்ளது? இரு இழை டிஎன்ஏ, ஒரு இழை டிஎன்ஏ, ஒரு இழை ஆர்என்ஏ, இரு இழை ஆர்என்ஏ. COVID-19 வைரஸில் எந்த மரபு பொருள் உள்ளது? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி ஒரு இழை ஆர்என்ஏ, எஸ்எஸ்ஆர்என்ஏ. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமீபத்தில் குவாஹாத்தியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் IIT ஆராய்ச்சியாளர்கள் அல்ட்ராசவுண்ட் உதவியுடனான நொதித்தல் முறையில் உருவாக்கிய பாதுகாப்பான சர்க்கரை மற்றும் மாற்றுப்பொருள். குளுட்டாசிட், சைலால், சைலிட்டால், மோனிட்டால். அல்ட்ராசவுண்ட் முறையில் நொதித்தல் முறை உருவாக்கப்பட்ட சர்க்கரை மாற்று. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி சைலிட்டால். ஹபல் விதி எதனை அடிப்படையாக கொண்டது? ஹியூக் விதி, காஸ் விதி, கூலும் விதி, டாப்ளர் விளைவு. ஹபிள் விதி. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி டாப்ளர் விளைவு. நெக்ஸ்ட், கீழ்கண்ட நூல் ஐசக் நியூட்டனால் 1685 முதல் 1886 எழுதப்பட்டது. Novum Organum, two chief world system, Physica, Principia Mathematica. Isaac நியூட்டனால் எழுதப்பட்ட நூல்.
Answer வந்து என்னன்னா பிரின்சிபா மேத்தமேட்டிஷியா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த ஒரு பாக்டீரியம் உணவை நஞ்சாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது? Lactobacillus bulgaricus, Bacillus thuringiensis, Rhizobium meliloti, Clostridium botulinum. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் டி கிளாஸ்டேரியம் ஃபோன்டிலினா உணவை நஞ்சாக்குவதில் பங்கு பெறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் மற்றும் டேஸ் அலைவரிசையில் டிவி நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகிறது. THSF, VHSF, THSF, UHSF, SHSF, VHSF, VHSF, UHSF. Dash dash அலைவரிசையில் டிவி நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படுகிறது. ஆன்சர் வந்து என்னன்னா option D VHSF and UHSF, very high frequency, ultra high frequency. Next question, கூற்று: நல்ல உரம் காரத்தன்மை கொண்டதாக இருக்க வேண்டும். சிறிது காரத்தன்மை கொண்ட மண் தாவரங்களின் வளர்ச்சிக்கு கட்டாயம் தேவை. இந்த ரெண்டு கூற்று காரணங்கள எது சரிங்க? ஆன்சர் வந்து என்னன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எது லூயிஸ் அமிலம்? BF3, NH3, AlCl3, BH3. எது லூயிஸ் அமிலம்? ஆன்சர் வந்து என்னன்னா option B NH3. Next question, Kala azar கருங்காய்ச்சல் கீழ்கண்டவற்றுள் எவற்றால் உண்டாகிறது? Leishmania tropica, Leishmania donovani, Leishmania brasiliensis, Trypanosoma cruzi. Kala azar கருங்காய்ச்சல். Answer வந்து என்னன்னா option B Leishmania donovani. Next question, வகைப்பாட்டின் படிநிலையில் கீழ்நிலையில் உள்ள அலகு எது? உலகம், குடும்பம், பேரினம், சிற்றினம். வகைப்பாட்டில் உள்ள கீழ்நிலை. வகைப்பாட்டில் மொத்தம் 7 நிலை இருக்கும். அதுல கீழ்நிலையில் உள்ள இனம் வந்து சிற்றினம். சிற்றினம், பேரினம், குடும்பம், வரிசை, வகுப்பு, தொகுதி, உலகம்னு 7 படிநிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எந்த வேதிப்பொருளானது சமையல் எரிவாயு உருளைகளில் அடைக்கப்படும் எரிவாயில் சேர்க்கப்படுகிறது? கந்தக dioxide, ethyl mercaptane, mercapto ethanol, nitrogen oxide.
ஆன்சர் வந்து என்னன்னா option B ethyl mercaptan. Next question, கீழ்கண்டவற்றுள் வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் முதன்மை நிறங்கள் யாவை? நீலம் பச்சை மஞ்சள், மஞ்சள் பச்சை ஊதா, சிவப்பு மஞ்சள் ஊதா, சிவப்பு பச்சை மஞ்சள். முதன்மை நிறங்கள். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் டி சிவப்பு பச்சை மஞ்சள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தானிய பயிர்களில் வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த தேவைப்படும் தனிமம்? நைட்ரஜன், பாஸ்பரஸ், கால்சியம், இரும்பு. வைக்கோல் இலையினை அதிகப்படுத்த. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி பாஸ்பரஸ். தமிழ்நாட்டில் தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா இங்கு அமைந்துள்ளது. விழுப்புரம், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி. தேசிய தொல்லுயிர் படிம மரப்பூங்கா. ஆன்சர் வந்து என்னன்னா option A Villupuram. Next question, dash என்ற குருதி பிரிவினை சேர்ந்தவர் உலக குருதி கொடையாளர் என்று அழைக்கப்படுவர். AB, O, A, NB. Universal donor. Answer வந்து என்னன்னா option B O. Next question, எந்த நிலையில் மைட்டோகாண்ட்ரியாவின் டிஎன்ஏ இரட்டிக்கின்றது? G1 நிலை, S நிலை, G2 நிலை, GO நிலை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் சி G2 நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மியாசிஸ் பகுப்பில் மறுசேர்க்கை நடைபெறும் நிலை? மைய நிலை, முதல் நிலை, மைய நிலை 2, முதல் நிலை 2. மறுசேர்க்கை நடைபெறும் நிலை மியாசிஸ் பகுப்பில். ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் பி முதல் நிலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சூரியனில் எந்த வாயு அதிகமாக உள்ளது? Hydrogen, oxygen, helium, nitrogen. Answer வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன் தான் சூரியன்ல அதிகமாக காணப்படுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மண்ணின் காற்றில் ஆக்சிஜன் உள்ளடக்கம் டேஸ் இருக்கும்போது மக்கும் செயல்முறை விரைவாக நிகழ்கிறது. 0. mg O2 ஐக்கு அதிகமாக, 2 mg O2 per L அதிகமாக, 0. mg per mole அதிகமாக, 2 mg per mole அதிகமாக. மக்கும் செயல்முறை விரைவாக எப்போது நடக்கும்? ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ 0.2 mg O2 L அதிகமாக. நெக்ஸ்ட் கொஸ்டின், அண்மையில் மியான்மரில் கண்டறியப்பட்ட தொல்லுயிர் இயோஃபைலிகா பிரிஸ்காஸ் டெலேட்டா என்பது பட்டாம்பூச்சி, ஃபெரணி, மலர், காண்டாமிருகம்.
இயோஃபைலிகா பிரிஸ்காஸ்டெலேட்டா என்பது டேஷ். ஆன்சர் வந்து என்னன்னா அது ஒரு மலர். நெக்ஸ்ட் கொஸ்டின், அதிக அளவு நைட்ரஜனை உள்ளடக்கிய உரம் டேஷ் ஆகும். Ammonium sulphate, calcium ammonium nitrate, urea, sodium nitrate. அதிகளவு நைட்ரஜன் உள்ளடக்கிய உரம். ஆன்சர் வந்து என்னன்னா option C urea. Next question, பின்வருவனவற்றுள் எது பாலின வழிவி மரபேற்றத்தின் உதாரணம்? காசநோய், டைபாய்டு, நாசியா, ஹீமோபிலியா. பாலின வழி மரபேற்றத்தின் உதாரணம். ஆன்சர் வந்து என்னன்னா option D haemophilia. Next question, மரபணு பெயர்ச்சி டேஷ் என்றும் அழைக்கப்படுகிறது. சீவால் ரைட் விளைவு, ஃபவுண்டேசர் கோட்பாடு, மரபணு ஓட்டம், குறுக்கெதிர் மாற்றம். மரபணு பெயர்ச்சி டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ சீவால் ரைட் விளைவு என்றும் அழைக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், டர்னர் சிண்ட்ரோமில் காணப்படும் குரோமோசோம்களின் எண்ணிக்கை 44, 45, 46, 47. டர்னர் சிண்ட்ரோம், டர்னர் சிண்ட்ரோம்ல இருந்து 23 ஜோடி பேர் குரோமோசோம்ல 23வது ஜோடியில ஒரு குரோமோசோம் குறைவா காணப்படும். அதான் டர்னர் சிண்ட்ரோம். ஒன்று அதிகமாக காட்டுச்சுன்னா இருந்துச்சுன்னா 23வது குரோமோசோம்ல ஒன்று அதிகமாக இருந்துச்சுன்னா அது டவுன் சிண்ட்ரோம். ஸோ இங்கே நம்ம டர்னர் சிண்ட்ரோம் கேட்டிருக்காங்க. அப்போ 23ல ஒன்று குறைஞ்சிச்சுன்னா மொத்தம் 23 ஜோடினா 46 குரோமோசோம் இருக்கும். இதில் ஒன்று குறைஞ்சுன்னா 45. அப்போ option B is the right answer. Next question, உயரமான இடங்களில் பொருளின் கொதிநிலை குறையும், அதிகரிக்கும், குறைந்து பின் அதிகரிக்கும், அதிகரித்து பின் குறையும். உயரமான இடங்களில் பொருளின் கொதிநிலை. ஆன்சர் வந்து என்னன்னா ஆப்ஷன் ஏ குறையும். இது ஹைட்டான மலை பிரதேசங்கள்ல சமைக்கிறது வந்து கஷ்டம்னு சொல்லுவாங்க. இதனால ஏன்னா நீரானது வந்து 80 டிகிரியிலே கொதிக்க ஆரம்பிச்சிடும். அதனால பொருட்கள் சரியா வேகாது. உயரம் செல்ல செல்ல உங்களுக்கு கொதிநிலை வந்து குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இயற்பியல் அளவுகளை அதன் எஸ்ஐ அளவுடன் சரியாக பொறுத்துக்க. அழுத்தம், பரப்பு, பரப்பில் விசை, விசை, Nm-2, Nm-1, Nm-2, N M square. அழுத்தத்தோட SI அளவு வந்து நியூட்டன் மீட்டர் -2, பரப்போட எஸ்ஐ அளவு வந்து மீட்டர் ஸ்கொயர், பரப்பு இழு விசையோட எஸ்ஐ அளவு வந்து நியூட்டன் மீட்டர் -1, விசையோட எஸ்ஐ அளவு வந்து நியூட்டன். ஸோ இப்போ ஆன்சர் வந்து என்னன்னா 2413, 2413, option C is the right answer. Okay guys, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் என்ன டாபிக் வீடியோ வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Okay guys, thank you, bye.